ஒன்னு நாளாகமம் ஒன்னு நாளாகமம் பதினேழாம் அதிகாரத்திலே இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து படிக்கிறேன், கேளுங்கள். இப்போது கர்த்தாவே தேவரீர் அடியானையும் அவருடைய வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை என்றென்றைக்கும் நிலைபெற்றப்பட்டிருப்பாக. தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். ஆம், அது நிறைவேறப்பட்டிருக்கும். இஸ்ரவேலின் தேவனாகிய சேனையின் கர்த்தர் இஸ்ரவேலின் தேவன் என்று உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக திடமனதாயிருக்கும் என்று சொன்னதினால் உமது நாமம் என்றென்றும் மகிமைப்படு கடவது. உமக்கு உனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் நீர் உமது அடியான் செவி கேட்க வெளிப்படுத்தினீர். ஆகையால் உமது ஆகையால் உமக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ண உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது. இப்பொழுதும் கர்த்தாவே நீர் என் தேவன், நீர் உமது அடியானை குறித்து இந்த நல்ல விசேஷத்தை சொன்னீர், நல்ல நியூஸ், குட் நியூஸை சொன்னீர். இப்பொழுது உமது அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை நீர் ஆசீர்வதித்தருளும். கர்த்தாவே தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வாதமாயிருக்கும். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு தெளிவான தொகுப்பு பாருங்கள். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த ஐந்து வசனங்களிலேயும் ஆண்டவர் தாவீதை குறித்து தாவீதினுடைய வீட்டை நான் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் வீடை கட்டாராகில் அது கட்டுகளுடைய பிரயாசம் விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தான் வீடை கட்டி கொடுக்கிறார். கர்த்தர் தான் உங்களை நிலைப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், ஸ்தீர்ப்படுத்துவார். ஒன்னு பேதுரு ஐந்து பத்தில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதை நிலைப்படுத்துவார், ஸ்தீர்ப்படுத்தி, நிலைப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி அவர் என்ன செய்வார்? அதை நிறுத்துவார். எனக்கு அருமையானவர்களே, அங்கும் நான்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. திரு ஸ்தீர்ப்படுத்துவார். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்மை நம்மை ஸ்திரப்படுத்துகிற தேவன் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவார், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவார், உங்களுடைய வேலையை நன்றாய் ஸ்திரப்படுத்துவார், உங்கள் பிசினஸை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் சபையை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் ஸ்தாபனத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்களை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் ஊழியம் ஸ்திரப்பட்டிருக்கும். அது மாத்திரமல்ல, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நல்ல வார்த்தைகள், நல்ல குட் நியூஸ் உங்கள் மூலமாக வெளிப்படும். எனக்கு அருமையானவர்களே, அப்படி நல்ல விஷயத்தை சொன்னீரே, அதை செய்யும் ஆண்டவரே. ஒன்னு நாளாகவும் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூணிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ஐந்து வசனத்திலே நீர் நல்ல விஷயத்தை சொன்னீரே, வீடு கட்டுவேன் என்று சொன்னீரே, கட்டி கொடும் ஆண்டவரே, நீ செய், கர்த்தர் செய்தால் அதை தடை செய்ய முடியாது. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு என்ன சொல் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவன் செய்ததை யாரும் தடை செய்யப்பட முடியாது. அதே யோபில தான் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீர் எனக்கு நிர்ணயித்ததை நிறைவேற்றுவீர். அது இன்னும் நிறைய இடத்தில் இருக்கிறது, நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஸ்தீர்ப்படுத்தி ஸ்திரப்படுத்துவார். எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதிருங்கள், ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவரே உங்களுடைய பலனாயிருக்கட்டும், அவரே உங்களுடைய கண்மணியாயிருக்கட்டும், அவரே நீங்கள் அடைக்கலம் போகிற அடைக்கலமாய் இருக்கட்டும், அவரே உங்கள் அடைக்கலமாய் இருக்கட்டும், அவரே உங்கள் நம்பிக்கையாக இருக்கட்டும். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. நீ நம்பும் போது கர்த்தர் உன்னை ஸ்திரப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், உன்னை கட்டி எழுப்புவார். இந்த நல்ல வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். கட்டி எழுப்புவார், உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை நன்றாய் வைத்திருப்பார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். God bless you.